நான் துரு துருன்னு இருப்பேன்.
ஆ.
வெள்ளாடு மே மே ஆமாம், பார்த்தா மேடம் சொல்ல.
பார்த்தாலே தெரியுதுங்க. இல்ல, இல்ல, இல்ல. பார்த்தாலே தெரியுதுங்க.
ஆமாம், கொண்டு போய்ங்க.
அப்பவே துரு துரு, இப்பவே துரு துருன்றீங்க, அப்ப துரு துருன்னு இருப்பீங்க.
14 வயசு 12 வயசுலேயே துரு துருன்னு இருப்பேங்க.
ஆ.
அப்போ எங்கள் ஒரு ஆசிரியர் வந்து சின்னச்சாமி ஒரு ஆசிரியர். அப்போ புதுசாக வாய்க்கா, இந்த புது வாய்க்கா சாமரப்பட்டி வந்து வாய்க்கால் நிறைய தண்ணி வரும். நான் நிறைய பட்டிமன்றத்தில் நகைச்சுவை பேசுவேன். வாய்க்கால் தண்ணி போயிட்டு போய் நீச்சல் பழகிற கொள்ள நாள் ஆசைங்க. நான் 5வது படிக்கிற போது, டேய் ஒரு ஞாயிற்றுக்கிழமையில சாமரப்பட்டி போகிற சைக்கிள்னு என்னை கூட்டிகிட்டு போகிறாரு. சாமரப்பட்டி போய் ஒரு 10 அடி நீள கவரை கட்டி ஒரு முனை இடுப்பில் கட்டிட்டு ஒரு முனை வாய்க்காக்கார பிடிச்சி நீ தான் துரு துரு நீ தான் எனக்கு பிடிச்சிக்கோணும் அப்படின்னு சொல்லி போட்டு வாய்க்காப்படியில் இறங்கி இப்படி முட்டில் போட்டு எந்திரிச்சு, கவனம் நல்லா பிடிச்சிக்கோணும் அப்படின்னு மறுபடியும் இறங்கி இப்படி நின்று ஜாக்கிரதை தோல் உரிச்சு போடுவார். அந்த நேரம் பார்த்து ஒரு விமானம் போகுதுங்க. இப்படி கையை வச்சு பார்த்து வாத்தியார் கையில் பிடிச்சி கையை வச்சு பார்த்தேன், கண்ணு கூசு கவர் இப்படி கையை வச்சு பார்த்தேன். அது பீளமேட்டில் போய் இறங்கி போய் தெரிஞ்சு அப்புறம் தான் அரை மணி நேரம் கழிச்சு பார்க்குறேன், நான் கையில் பிடிச்சது வாத்தியார் காணா. தண்ணி அடிச்சு போச்சுங்க. ஒரு சத்தம் போட்டு யாரோ ஆடு மாடு மேய்க்கணும் வாக்கியக்காரர் காப்பாற்றி நான் கொல்ல முயற்சி பண்ணுன்னு சொல்லி என்னை பாலகர் சிறைக்கு பரிந்துரை பண்ணிட்டாருங்க. அப்புறம் ஊரில் நாங்கள் பெரிய குடும்பம் எங்களுது, கவுண்டர் கம்யூனிட்டினா தான் எங்கள் ஊரே திரண்டுருங்கள. உடனே வந்து அவன் அப்படியால போய் அவன் துரு துரு அதனால தானே உன்னை வெள்ளாடு மேய்க்க நான் ஏன் இவனை படிக்க வைக்கணும் படிக்கணும்னு சொன்னீங்கல்ல, இவன் வெள்ளாடு மேய்க்க தான் லாக்கின்னு சொல்லி போட்டு கொண்டு போய் வெள்ளாடு மேய்ச்சாங்க. அப்போ வெள்ளாடு மேய்ச்சிட்டு இருக்கிற போது எனக்கு ஒரு கவித்துவமான ஒரு இதெல்லாம் வந்துச்சு. ஏழை பணக்காரன் அப்படின்னு யோசிச்சு ஹைக்கூ முதல் எழுதுன ராணி வாரத்தில் வந்ததுங்க. அப்போவே 100 ரூபா பரிசு வாங்குச்சு 1980. ஏழை பணக்காரன் தலைப்பில் எழுதுனேன். ஏழை ஈரெழுத்து ஏழை, பணக்காரன் 6 எழுத்து ப ந இ கா ரா இன். ஏழை ஈரெழுத்து பணக்காரன் 6 எழுத்து. பார்த்தீர்களா, ஏழைக்கு எழுத்தில் கூட வறுமை.
நல்ல ஹைக்கூ கவிதை.
எப்படி ஹைக்கூ? மனிதா உன் வாழ்க்கையை சீர் செய், அதற்காக புத்தகங்களோடு போர் செய்.
ம்.
இப்படி இந்த கள்ளிச்செடிகளை பூரா எழுதிட்டு வரணும்.
இது நீங்க தான் படிக்கவே இல்லைன்னீங்களே, எப்படி இதெல்லாம் படிச்சீங்க?
இல்லை அது வந்துருது மேடம், வந்து நிறைய புத்தகம்.
படிக்காதனால தான் இதெல்லாம் வந்துருக்கு.
இருங்க, இப்ப நான் சொல்ல வர்றது என்னன்னா, இப்ப நீங்க சொல்றது எனக்கு கான்ட்ரவர்சியா இருக்கு.
ஆமா,
பிள்ளைங்களை எல்லாம் படி படின்னு மிரட்டிட்டு இருக்கிறோம். இப்ப நீங்க படிக்காமயே இவ்வளவு சொல்றீங்களே, ஏன் படிக்க சொல்லணும்னு நான் இப்ப யோசனை பண்றேன்.
இல்ல இல்ல படிக்கிறது வந்து மேடம் வந்து படிக்கிறதுக்கு ஆர்வம் இருந்தால் தான் ஒருத்தர் படிக்க முடியும். இப்போ நான் என்னை வந்து இந்த நாடு ஒரு விஞ்ஞானி இழந்துருச்சுங்க.
ஆ. ஆ.
நான் அப்படித்தான் நான் இது பண்ணுவேன். ஆமாம், மிகப்பெரிய ஒரு ஆசிரியர் இழந்துருச்சு எனக்கு, மிகப்பெரிய ஒரு ஆசிரியர் இழந்துருச்சுன்னு நான் சொல்லுவேன்.
கணேஷ் சார் எனக்கு குடிச்சு. ஆ.
எங்க எங்க அதாவது வந்து ஆணாக்கம் வேண்டாதவன் ஆசான், அவர்க்கு இயைந்த மாணாக்கன் அன்பான் வழிபடுவான்.
ஆ.
மாணாக்கன் கற்பனைத்து மூன்றும் கடிந்தான் கடியாதான் நிற்பனைத்தும் நெஞ்சிற்கோர் நோய் அப்படின்னு சொல்லுதுங்க நீதி நூல் பாடல்கள். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி எழுதுங்க தெரியுமா மேடம்? 25,000 வருஷத்துக்கு முன்னாடி எழுதுங்க இந்த பாட்டு.
ஆ.
எப்படி 25,000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தமிழர் வள்ளுவருக்கெல்லாம் முன்னாடி சார்ந்தவர்கள். பூவாது காய்க்கும் மரமும் உள நன்கு அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவர விதையாமை நாருவ வித்துல மேதைக்கு உரையாமல் செல்லும் உணர்வு.
அவர் குடி, அவர் குடி, அவர் குடி.
சார். பூ பூக்காமலே நேராக காய்க்கிற மரங்களும் இருக்கலாம், விதைக்காமலே முளைச்சிக்கிற செடிகளும் இருக்குதுங்க. ஆண்டுகளால் உயர்ந்தவங்களை காட்டிலும் அறிவினால் உயர்ந்தவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. பாரதியார் 30 வயசுல இறந்துட்டார்.
ம்.
ஆனால் இந்த உலகம் உள்ள வரைக்கும் வாழ்கிறார். வாழ்ந்த காலத்தில் என்ன பண்ணுங்கிறது. விவேகானந்தர் எப்பேற்பட்ட சொற்பொழிவாளர். இதெல்லாம் நிறைய படி ஒரு 1.5 லட்ச ரூபா புத்தகம் எங்கிட்ட வீட்டில் இருக்குது மேடம். புத்தகங்களாக வாங்கி வாங்கி செய்திகள் சேமிச்சு சேமிச்சு எங்கள் வீட்டுக்காரர் எல்லாத்துக்கும் பெருமையாக பேசுவாள். என்னக்கா உங்கள் வீட்டில் இவ்வளோ லைப்ரரி மாதிரி புத்தகங்கள்லாம் இருக்குது, எவ்வளோ அண்ணன் படிக்காரு. ஆமாடி, ஏற்பட்ட புத்தகம் வாங்கி வச்சேன். அவனை ஏறி வந்து தூங்கிட்டு போக நகை எடுத்துருந்தா 100 பவுன் எடுத்துக்கலாமா, புத்தகமாக வாங்கி அடிக்க வச்சுக்கிறேன். அவன் பாலாக போனவன் இவனெல்லாம் விளங்கவே மாட்டேன், என் நகையெல்லாம் பேங்கில் இருக்குது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பேச்சு வாங்கினாலும் புத்தகம் வாங்கி இங்கே வாடி என்ன சொல்கிறேன் தெரியுமா, இங்கே பாரு என்ன சொல்கிறேன் பாரு, என்ன நீ அதை சொல்கிறல்ல, நான் சொல்கிறது பாரு, நேற்று தினத்தந்தி பாரு அப்படின்னா என்ன என்ன போட்டுருக்குது.
ஆ, ஆ.
நேற்று அவசர அவசரமாக ஓடினல பஸ்ஸுக்கு, 4 மணி பஸ்ஸுக்கு போகலான்னு போனேன்ல, பஸ்ஸை விட்டு போட்டு வந்துட்டேன். அதுனா போகலையில, அந்த பஸ்ஸு விபத்துக்கு ஆளாயிருச்சு. அதான் மாமன் போகலையில, அதனால சரி பெருமைப்பட வேண்டியதானே. அந்த பஸ்ஸில் விபத்தில் இருந்தவங்களுக்கெல்லாம் மத்திய சர்க்கார் 4 லட்சமும் மாநில சர்க்கார் 2 லட்சம் கொடுத்துருக்குது. எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கலன்னு மேடம்.
கிடைக்கல. ஆ.
இப்படியெல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க.
கபடி எப்போ விளையாண்டீங்க?
ஆ.
கபடி வந்து 80ல் ஆரம்பிச்சுங்க மேடம். 80ல் ஆரம்பித்து ஆடு மாடு மேய்க்கிற பசங்களை வச்சு சும்மா உள்ளூர்களில் விளையாட, அப்புறம் அப்படியே கொழும
வெளியூர் போனீங்களா? வெளியூர் போனீங்களா?
இல்ல, இல்ல. அதான் உள்ளூர்ல ஃபர்ஸ்ட் விளையாண்டுருக்காரு.
வெளியூர் இல்லை வெளியூர் போனால், அப்புறம் வெளியூர் போனது என்ன பண்ணுறோங்கன்னா 6 மணிக்குள்ள வீடு போயிடணும்.
எந்தெந்த ஊரில் ஆடினீங்க?
ஓ!
நாங்கள் இந்தியா முழுவதும் ஆடிட்டு இருக்கோம். எந்தெந்த ஊரை மட்டும் ஏன்னா தாராபுரம் பூரா எங்கள் ஆறுயிர் நண்பர்கள்
தாராபுரம் வந்தீங்களா? தாராபுரம் வந்தீங்களா?
அ, அ. என்ன டீம் பேர் என்ன வச்சிருந்தீங்க உங்க கபடி?
தாராபுரம் எங்கள் தமிழ் அன்னை,
குமணன் கொழுமன் தமிழனா?
தமிழ் எண்ணெய் டீமுங்களா?
தமிழ் அன்னை, தமிழன் வந்து தளவாவிட்டானா
குமணன் கொழுமன் இருந்துச்சுல்ல?
இல்ல, இல்ல, இல்ல.
குலமை எனக்கு குமணன் கபடி டீம் பேருங்க
அவர் டீம் கபடி டீம் பேர் சொல்றாரு.
அதாம்மா, குமணன் கொழுமன் ஒரு டீம் இருந்தது.
கொழுமம் குமணன். அவங்க வந்து ஆமாங்க குமணன்
ஓஹோ!
நாங்கள்
மேடம். அதே இந்தியாவிலே மிக கபடி எங்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்து குமணன் டீம் தான்.
ஓஹோ!
அவங்க இன்னைக்கு வரைக்கும் இந்த ப்ரோ கபடியெல்லாம் இருக்கிற ஆளுங்கன்னா அவங்கெல்லாம் பெரிய கோடீஸ்வரன் இருக்காங்க.
ஆ.
அவங்க மாதிரி தான் ஒரு மிலிட்ரி மாதிரி இருக்கு மேடம். லைன் பர்க் போட்டாங்கன்னா
இல்ல அங்க
நாங்களாம் விளையாண்டோம்.
எந்த நீங்கள் பெரியண்ணா அவங்களா இது
இருந்தா இன்னும் அந்த சைடு இந்த இந்த பகுதி முழுசுமே
இந்த தாராபுரத்தில் இல்லைங்களா மீனாட்சிபுரம்.
வேற நம்ம சாகுலோன்னு நண்பர்.
இல்ல இந்த பெல்ட்ல இன்னமும் அந்த ரத்தம் ஊறி இருக்கு. என்னன்னா.